வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது திருக்குறளோட அடக்கமுடைமை அதிகாரம், அதாவது அதிகாரம் 13 பத்தினது. அடக்கமுடைமை ஒரு நவீன பார்வை அப்படிங்கிற இந்த மூலத்தோட ஒரு முக்கியமான மெசேஜ் என்னன்னா, ரொம்ப நேரடியா சொல்லுது, தன்னடக்கத்துடன் இருங்க.
ஆமா, அடக்கம் இல்ல சுயக்கட்டுப்பாடு, இதெல்லாம் ரொம்ப காலமா பேசுற ஒரு விஷயம்தான். ஆனா நீங்க யோசிச்சதுண்டா இன்னைக்கு உலகத்துல இதோட முக்கியத்துவம் என்னவா இருக்குன்னு? இந்த மூலம் அத பத்தி என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, இந்த மூலம் அடக்கம், அதாவது செல்ஃப் கண்ட்ரோலோட இருங்கன்னு சிம்பிளா சொல்லிட்டாலும் அது ஏன் இன்னைக்கு இவ்ளோ முக்கியம்னு ஏதாவது காரணம் சொல்லுதா? ஏன்னா வள்ளுவர் காலத்துல இல்லாத அளவுக்கு இப்போ நிறைய கவனச்சிதறல்கள் இருக்கு. தகவல் வெள்ளம், எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்னு ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர், இதையெல்லாம் மனசுல வச்சு இந்த மூலம் அடக்கத்தை பத்தி பேசுதா?
ரொம்ப சரி. இந்த மூலம் அதான் குறிப்பா சொல்ல வருதுன்னு தோணுது. அதாவது அந்த கால அடக்கம்னா புலனடக்கம், முக்கியமா நாவடக்கம் மாதிரி இருந்திருக்கலாம். குரல்ல கூட சொல்ற மாதிரி யாகாவாராயினும் நாகாக்க அப்படின்னு.
ஆமா, பேச்சு கட்டுப்படுத்துறது.
ஆனா என்னைக்கு அந்த நா அப்படிங்கிறது நம்மளோட டிஜிட்டல் பதிவுகள், சோஷியல் மீடியா போஸ்ட்ஸ், நாம எடுத்துக்கிற தகவல்கள்னு ரொம்ப விரிஞ்சிடுச்சு இல்லையா?
ஆமாம்.
அதனால இந்த மூலத்தோட பார்வை என்னன்னா, அடக்கம்ங்கிறது இப்போ சும்மா பேசாம இருக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா இந்த டிஜிட்டல் இரைச்சலுக்கு நடுவுல எதை உள்ள விடலாம், எதை விடக்கூடாதுன்னு தெரிஞ்சு செய்யற ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ், விழிப்புணர்வோட தேர்ந்தெடுக்கிறது.
ஓ, அப்போ இது வெறும் ஆசையை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்ல, நம்ம கவனம், நேரம், சக்தி இதெல்லாம் எப்படி செலவு பண்றோம்னு கவனமா இருக்கிறத பத்தியும் பேசுது.
கரெக்ட்.
இந்த நவீன தன்னடக்கத்தை இந்த மூலம் ஒரு மாதிரி அடங்கி போறதா பார்க்கல போல, ஒரு ப்ரோஆக்டிவ் ஸ்டான்ஸ் மாதிரி பாக்குதா?
கண்டிப்பா, அதுதான் இந்த மூலத்தோட முக்கியமான வாதமா தெரியுது. இது ஒரு கான்ஷியஸ் செல்ஃப் டைரக்ஷன்,
விழிப்புணர்வுடன் தன்னை வழிநடத்துதல்.
ஆமா, இல்லனா மைண்ட்ஃபுல் மாஸ்டரின்னு கூட சொல்லலாம். கவனத்தோட ஆளுமை சேருது. இது ஒரு பலவீனமே இல்ல, மாறாக சோஷியல் மீடியா தூண்டுதலுக்கோ விளம்பர கவர்ச்சிக்கோ அடிக்கடி மாறுற உணர்ச்சிகளுக்கோ அடிபணியாம நம்ம நீண்டகால இலக்க நோக்கி போக இது ஒரு பலம். சொல்லப்போனா இன்னைக்கு இருக்கிற பிரஷருக்கு நடுவுல நம்மளோட தனிப்பட்ட சுதந்திரத்தை, நம்மளோட அட்டானமிய காப்பாத்திக்க இது ஒரு வழி அப்படின்னு இந்த மூலம் சொல்ல வர்றதா எடுத்துக்கலாம்.
இது நடைமுறைக்கு எப்படி உதவும் இதுல ஏதாவது விளக்கம் இருக்கா? அதாவது பிரச்சனையில சிக்காம இருக்கிறது சரி, ஆனா அதையும் தாண்டி இந்த தன்னடக்கம் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துமா, இல்ல இலக்குகளை அடைய உதவுமா?
ஆமா, சில நடைமுறை பயன்களையும் இந்த மூலம் கோடிட்டு காட்டுது. உதாரணத்துக்கு கவனம் நல்லா கூடுறதால வேலையில படிப்புல எல்லாம் செயல்திறன், அதாவது ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும்.
சரி.
அப்புறம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதால உறவுகள்ல நிஜ உலகத்திலையும் சரி ஆன்லைன்லயும் சரி சிக்கல்கள் குறையும். தேவையில்லாத பொருள் வாங்குற அந்த மன உந்துதல், இம்பல்சிவ் ஸ்பெண்டிங்க கட்டுப்படுத்துறதால நிதிநிலையும் நல்லா இருக்கும்.
ஓ.
அப்போ இது வெறும் ஒழுக்க நெறி இல்ல?
இல்லவே இல்ல. இது இன்றைய பொருளாதார சமூக அழுத்தங்களை சமாளிக்கவும் நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உதவக்கூடிய ஒரு முக்கியமான கருவி. ஒரு பிராக்டிக்கல் டூல் மாதிரி இந்த மூலம் அதை பாக்குது.
ஆக நாம பார்த்த வரைக்கும் திருக்குறளோட 13வது அதிகாரம் அடக்கமுடைமை பத்தி தான் பேசுறோம். அதுக்கு இந்த மூலம் சொல்ற நவீன மெசேஜ், தன்னடக்கத்துடன் இருங்கள்ங்கிறது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
முக்கியமா இந்த டிஜிட்டல் காலத்து கவனச்சிதறல்கள், தகவல் பெருக்கம், இது எல்லாம் வச்சு அடக்கமுடைமைய ஒரு விழிப்புணர்வுடன் கூடிய சுய வழி நடத்துதலா இந்த பார்வை சொல்லுது. இது தவிர்த்தல் இல்ல, தேர்ந்தெடுத்தல்.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த மூலம் நமக்கு உணர்த்துறது என்னன்னா, தன்னடக்கம்ங்கிறது ஏதோ பழைய காலத்து விஷயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான சிக்கலான உலகத்துல நம்ம வெற்றிகரமா வாழணும், அதே சமயம் மன அமைதியோடையும் இருக்கணும்னா இது ஒரு அத்தியாவசியமான திறன், ஒரு எசென்ஷியல் ஸ்கில். இது வெறும் கட்டுப்பாடு இல்ல, இது ஒரு வலிமை, தன்னைத்தானே ஆளுமை செய்யற வலிமை.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த மூலம் சொல்ற மாதிரி இந்த விழிப்புணர்வுடன் கூடிய சுய வழி நடத்துதல், அதாவது கான்ஷியஸ் செல்ஃப் டைரக்ஷன், இது ஒரு தனி மனுஷனோட வெற்றிக்கும் அமைதிக்கும் மட்டும்தானா, இல்ல ஒரு சமூகமா நாம தொழில்நுட்பத்தோடையும் தகவல்களோடையும் எப்படி உறவு வச்சிருக்கோங்கிறத பாதிக்கிற அளவுக்கு இதுக்கு முக்கியத்துவம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.